வளர்தமிழ் மூன்று வாசித்தல். tamil எங்கள் தாய்மொழி. இது ஓர் இனிய மொழி. இது மிகவும் பழமையான மொழி. தமிழர் tamil பேசுவர். தமிழில் பல சிறந்த நூல்கள் உள்ளன. திருக்குறள், நாலடியார் என்பன சிறந்த அறநூல்களாகும். நாம் எமது பெற்றோரை மதித்து நடக்க வேண்டும். அவர்கள் எமக்குத் தேவையானவற்றை வாங்கித் தருகின்றனர். எங்கள் கல்வியில் பெற்றோர்கள் மிகவும் அக்கறை உள்ளவர்கள். நாங்கள் என்றும் நல்ல பிள்ளைகளாக வாழ வேண்டும். அதுவே எமது பெற்றோரின் விருப்பம். எங்கள் பெற்றோரை நாம் என்றும் மறக்கக்கூடாது. பனைமரம் உயரமாக வளரும். இதற்குக் கிளைகள் இல்லை. இம்மரத்தின் இலையை ஓலை என்று அழைப்பர். பனை ஓலையில் இருந்து பெட்டி, கடகம், பாய் போன்ற பொருட்கள் செய்யப்படுகின்றன. எம்மைச் சுற்றி இருக்கும் இடத்தினைச் சூழல் என்கிறோம். நாம் வாழும் சூழலை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். எங்களில் சிலர் குப்பைகளை நாம் இருக்கும் இடத்திலேயே போட்டு விடுகின்றோம். இது ஒரு தவறான பழக்கமாகும். குப்பைகளை எப்பொழுதும் குப்பைக் கூடைகளிலேயே போட வேண்டும்.